ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ஃபைனலில் இந்திய அணி பார்த்தீங்கன்னா அடி எடுத்து வச்சுருக்காங்க. இந்த champions trophy தொடரின் அரையிறுதிப் போட்டியில் இந்தியா ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியதன் மூலமாக தற்போது ஃபைனலுக்கு முன்னேறியிருக்காங்க. இந்த போட்டியில் ஆஸ்திரேலியா அணி தோத்ததன் காரணத்தினால அந்த அணிகளுக்குள்ள சீனியர் வீரர்களுக்கு இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாது தற்போதைய தற்காலிக கேப்டனான steven smith அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசியிருக்காங்க சீனியர் வீரரான pat cummins. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். அரையிறுதியின் முதல் ஆட்டத்தில் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் வந்து மோதினாங்க. ஐசிசி நாக் அவுட் போட்டிகளில் ஆஸ்திரேலியா அணியை வீழ்த்துவது ரொம்பவே கடினம். அதுவும் இந்த போட்டி துவங்குவதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய வீரர்கள் பல பேர் இந்தியாவுக்கு சவால் விட்டாங்க. இந்திய அணி வலுவான அணியாக தான் இருக்காங்க. ஆனால் இந்த போட்டியில் அவங்க வெற்றி பெறுவாங்க அப்படின்னு எனக்கு தோணலை. இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியா தான் வந்து கோப்பையை வந்து கைப்பற்றும், இந்திய அணி அரையிறுதியில் ஆஸ்திரேலியா கிட்ட மண்ணை கவிடும் அப்படின்னு சவால் விட்டுருந்தாங்க. ஆனால் இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி தற்போது அதிரடியாக வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண ஆஸ்திரேலியா பேட்டிங்கை தேர்வு பண்ணாங்க. அவங்க அந்த அணியில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா கேப்டனான steven smith 73 ரன்களும் அலெக்ஸ் கேரி 61 ரன்களும் எடுத்தாங்க. அதே போல் ஹெட் அதிரடியாக விளையாடி 39 ரன்களை குவிச்சிருந்தாங்க. இந்திய அணியில் அதிகபட்சமாக முகமது ஷமி 10 ஓவர்களுக்கு 48 ரன்களை விட்டு கொடுத்து 3 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தாங்க. வருண் சக்கரவர்த்தி, ரவீந்திர ஜடேஜா தலா 2 விக்கெட்டுகளையும், hardik pandya, அக்ஷர் பட்டேல் தலா 1 விக்கெட்டையும் வந்து கைப்பற்றியிருந்தாங்க. இதன் மூலமாக 49.3 ஓவர்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்த ஆஸ்திரேலியா 264 ரன்களை குவிச்சாங்க. இந்த பிச்சில் இந்த ஒரு டார்கெட்டே ரொம்ப ஒரு குரூஷியலான டார்கெட் அப்படின்னே சொல்லலாம். இந்த டார்கெட்டை எதிர்த்து களமிறங்கின இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் 11 பந்துகளில் 8 ரன்களை எடுத்து ஆட்டமிழந்தாங்க. கேப்டன் rohit sharma 3 பவுண்டரி 1 சிக்ஸரோடு 28 ரன்களை எடுத்து ஆட்டமிழக்க, அதற்கு பிறகு அணியை சரிவில் இருந்து மீட்டாங்க virat kohli யும் ஸ்ரேயஸ் ஐயரும். இரண்டு பேரும் நிதானமாக விளையாடி இந்திய அணிக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தினாங்க. ஸ்ரேயஸ் ஐயர் 45 ரன்கள் ஆட்டமிழந்தாங்க. அதற்கு பிறகு வந்த அக்ஷர் பட்டேல் 30 பந்துகளில் 27 ரன்களை எடுத்தாங்க. பிறகு சிறப்பாக விளையாடிய virat kohli 98 பந்துகளில் 84 ரன்களை குவிச்சு கடைசி நேரத்தில் ஆட்டம் இழந்தாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா hardik pandya அதிரடியாக விளையாடி 3 சிக்ஸர் 1 பவுண்டரியோடு 28 ரன்கள் எடுக்க, கடைசி வரை களத்தில் இருந்த KL ராகுல் 34 பந்துகளில் 2 பவுண்டரி 2 சிக்ஸர்களோடு 42 ரன்களை அடித்து அவங்க கடைசி பந்தில் சிக்ஸரை விளாசி இந்திய அணியை வெற்றி பெற வச்சாங்க. இதன் மூலமாக தற்போது அரையிறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஃபைனலுக்கு முதல் அணியாக முன்னேறி இருக்காங்க. இது குறித்து பேசியிருக்கக்கூடிய ஆஸ்திரேலிய அணி கேப்டனான pat cummins என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த போட்டியில் ஆஸ்திரேலியா ரொம்பவே ஈஸியாக வந்து வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் அந்த ஒரு வாய்ப்பை கேப்டனான steven smith தற்போது தவற விட்டுட்டாங்க. நான் இந்த ஒரு தருணத்தில் அணியில் இல்லாமல் ரொம்ப தவறு பண்ணிட்டேன். ஒரு ஈஸியான போட்டியை தற்போது இந்திய அணியை வெற்றி பெற வச்சுட்டாங்க steven smith. Steve ஸ்மித்துக்கிட்ட நான் கேப்டன் பொறுப்பை கொடுத்துருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்காங்க.
அணியில் முக்கியமான வீரர்கள் இல்லை அப்படின்னாலுமே கூட ஐசிசி தொடர்களில் ஆஸ்திரேலிய வீரர்கள் எப்படி விளையாடுவாங்க அப்படிங்கிறத ஆஸ்திரேலியாவின் இளம் வீரர்கள் தற்போது நல்லா வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஆனால் சரியான ஒரு பவுலிங் ரொட்டேஷனை ஸ்டீவ் ஸ்மித் அவர்கள் ஏற்படுத்தாமல் இந்த போட்டியில் இந்தியா கிட்ட தோத்துட்டாங்க. இந்திய அணி அவ்வளவு சிறப்பாக ஒன்றும் விளையாடவில்லை. ஈஸியாக இந்த போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருந்துச்சு. அதை வந்து கேப்டனாக இருந்த ஸ்டீவ் ஸ்மித் வந்து வேஸ்ட் ஆக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்போது ஸ்மித் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசியிருக்காங்க ஆஸ்திரேலியா கேப்டனான pat cummins. தற்போது இந்த இரண்டு பேருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா தற்போது கருத்து மோதல்களும் ஏற்பட்டு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.